கச்சேரி பேர் இருக்கு சேல போடுங்க சொல்லுங்க இன்றைக்கு அதாவது அண்ணன் செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பா வரப்படா பார்த்துத்தான் வந்த அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பே சொல்ற அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லோரும் ஒன்றிய அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தார்கள் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார் உங்க எல்லாருக்கும் தெரியும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி ரெண்டுலேயே தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு தொண்டராக கிளை கழக செயலாளராக அரசியல் வந்து எழுபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினராக எழுபத்தி ஏழுல தொடர்ந்து புரட்சித்தலைவர் மறைவுக்கு வரையும் அதற்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல இருந்து அவர்கள் காலத்தில் சேவல் தினத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்களில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான் அவர் நேற்று நேற்றைக்கு முந்தையன்னா பசுமொன்னுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே என்கிட்ட அண்ட் அண்ட் ஓபிஎஸ் டையும் பேசி நான் இந்த ஆண்டு பசுமனுக்கு வருகிறேன் என்று சொன்ன போது சொல்லி அழைப்பு விடுத்திருந்தோம் ஒரு சரி அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்போ அப்ப அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எஸ்எஸ்டி எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபா அங்கே வருவார் அதுபோல தெரியும் அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும் எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்க பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவாரு எனக்கு தெரிந்த வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் அங்கே வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க எனக்கு நல்ல நாம் இருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்ப அவர்கள் அவரை கூப்பிட்டு அப்பொழுது மாவட்ட செயலாளர் தங்க தலைமைச் செயலரும் நானும் அவர்கள் ரெண்டு பேர் இளைஞர்கள் அவர்கள் வந்து ஆர்வத்தில் என்ன பல இடங்களுக்கு வரணும்னா அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க அதனால நீங்க போய் பார்த்து எல்லா இடங்களுக்கு நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்களில் நான்கு நாட்கள் சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட தான் ஓகே பண்ணாங்க எதனால இதை சொல்றேன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்களுடைய நிகழ்ச்சிக்கு அது செங்கோட்டையன் வந்து ஓகே பண்ணதுதான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்கின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்லை அதான் நான் கோட்ல விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் சொன்னேன் காரணம் அவர் இன்னும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கல எல்லாரையும் தான் கூப்பிடுறாரு எங்களையும் அவர் தொலைபேசியில பேசுறப்போ நம்ம ஒன்றா செயல்பட்டாதான் எதிரிகளை வீழ்த்த முடியும் சொல்லக்கூடியவர் அன்றைக்கு கூட பசுப்பு நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு இருந்து பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மதங்களை பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிறேன் மூன்று நாட்கள் அங்கே பெரிய விழா கோலமாக இருக்கும் அப்போ மதுரை மாநகரே மூன்று நாள் பார்த்தா திருவிழா மாதிரி இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவர்கள் கூட நான் பல முறை வந்திருக்கேன் நான் வர்றேன்னு சொல்லி வந்தது தான் அது நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழாகவே நாங்கள் அதை பார்க்கல உங்களுக்கு கூட சரியா அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்னா வந்தாங்க நான் அங்க வந்து அவங்களோட சேர்ந்து அங்க நினைவு இடத்துல அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றோம் நீங்க கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒண்ணுமே பேசல நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன அவர் எதுவும் அரசியலே செய்யல நாங்க நாங்க கூட அரசியல் ரீதியா அவங்க கேள்விகள் போய் சொன்னேன் பழனிசாமி சொல்லுவாங்கல்ல கெடுவான்னு கேட்டு நினைப்பான் மாதிரி விநாச காலை விபரீத புத்தி மாதிரி ஏற்கனவே புரட்சித்தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில் ஆட்சியில் இருந்த போது எந்த தேர்தலையும் அவராக அவர்களால் சோபிக்க முடியாமல் ரெட்டைல இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதும் கங்கா குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே மடியில் உட்காந்து குட்டி கட்டி இருக்குமே அதே மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலைய நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல தலைய கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொரிஞ்சு கொண்ட மாதிரிதான் அவருடைய செயல்பாடு குரங்கு கையில சிக்கிய பூமாலையா அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில இருந்துட்டு இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால பதவி வெறியால யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டிப்படுத்தி விடுகிறார்கள் பயத்தில் இருபத்தி ஒன்று எப்படி செயல்பட்டார்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா அவர் செங்கோட்டை நணனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்றாங்க ஈவன் எங்கள் சித்தியும் பார்த்து சொல்றாரு அவர்களுக்கு அவருக்கு பதவியை உட்கார வச்சுக்கிட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை யாரையும் எதிர்த்து பேசினதான் எனக்கு தெரியல எல்லாம் ஒன்னா இருக்குன்னு தான் அவங்களும் பேசிட்டு இருக்காங்க சித்தியும் ஆனா எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்றாதவருக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பதுதான் உண்மை ஏன்னா இருபத்தி ஒன்னு தேர்தலாக இருக்கட்டும் அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் முயற்சி செய்தார்கள் தெரியும் என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் எனக்கான தெரியும் பழனிசாமி எப்படி என்ன சந்திக்க முடியும் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிசாமி நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது அந்த பேசிட்டு இருக்காரு எனக்கு தெரிய இருந்தாலும் அரசியல் அனுபவம் மிக்கவர்கள் பெரியவர்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்திற்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தோம் நான் நடந்தால் மகிழ்ச்சி போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன் பொதுக்குழுவிலே சொல்லியிருந்தான் என்னை எப்படி அவர் துவக்கி என்று சொல்ல முடியும் அவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைத்த திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பயனெட்டு எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கிய அவர் துரோகியா அவரை முதலமைச்சராக்கி அறிவித்து விட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியில் இருந்து பொதுச்சாந்து நீக்கிய அவர் சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துரோகியா அவரை ஆட்சியில் அமர வைத்த அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத இடத்துல அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள் அம்மா அவர்களை அந்த சீனியர் மினிஸ்டர்ஸ்ல அண்ணன் ஓபிஎஸ் அடுத்த இடத்துல இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார் அதை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்மலை போன்றவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க தெரியும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியில ஏறி போட்டாங்க வேற ஒண்ணும் காரணம் இல்ல பழனிச்சாமியை எப்படி நாங்கள் முதலவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அதெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த எண்ணெய் அந்த பதினெட்டு உறுப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிசாமி தொகையாக நாங்கள் தொடங்குகலாம் அம்மாவின் பாதையிலேருந்து விலகி செல்கிறார் அதனால தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை நாங்கள் தொடங்கினோம் இன்றைக்கி உண்மைதான தானே புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதியே திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும் அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அந்த நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை இது தமிழ்நாட்டு மக்கள் அது குறிப்பா அரசியலை எல்லாம் தாண்டி பசுப்பன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம் அங்கே எல்லோரும் ாதி மதங்கள் பே கட்சி வித்தியாசம் வந்து செல்கின்ற இடம் அந்த மூணு நாட்கள் திருவிழாவாக இருக்கும் அங்கு வராத அரசியல் கட்சியே இருக்காது அப்பேற்பட்ட செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வழங்கக்கூடிய சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய பசும்பன் தேவரையா அவர்கள் நிறைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற குங்குநாட்டு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கே தகுதி செய்திருக்கிறார் இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக கருதுவார்கள் சொன்னேன் ஒரு விருந்தாளியாக வந்திருக்கிறார் சந்திப்பிலே அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார் இவருக்கு உறுதியாக இந்த தேர்தலில் எப்படி இருபத்தி மூன்று தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால் பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூத்தி நான்கு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அவரை தோற்கடித்தார்களா அதை விட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்க போகிறார் காரணம் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி அஇஅதிமுக கட்சியே இன்றைக்கு அளித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்திக் கொண்டிருக்கிற பழனிசாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும் திமுக பிடி எங்களை சொல்றாரு பழனிசாமி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பழனிசாமி அவர் தான் இவர் இன்றைக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்ற பாஜகவுக்கு எங்கள் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்கள் மோடிக்கு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என் கூட்டணியை பலப்படுத்தி மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இவர் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி மோடி அவர்கள் பிரதமராவது இந்தியாவிற்கு நல்லதல்ல அவர் ஜெயிக்க மாட்டார்லாம் பல மாநாடுகளில் பேசிய பழனிசாமி துரோகியா அந்த இருபத்தி நாலு தேர்தலில் ஒன்பது தொகுதிகளிலேயே திமுக வெற்றிக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள் டம்மி வேட்பாளர்கள் போன்ற வேட்பாளர்களை போன்று குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கு எல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார் அவருக்கு வந்து இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை அதுதான் என்னுடைய கருத்து சார் கட்சியோட விதி பழனிசாமிக்கு தெரியாதா புரட்சித்தலைவர் உருவாக்கிய கட்சி விதிகளை அதுதான் அவர் திமுகவில் தன்னை நீக்கப்பட்டுவதனால் எவ்வளவு மன வலிக்கு உள்ளாகி அவர் உருவாக்கி அந்த விதி எந்த கட்சியிலும் இல்லாத விதியாக யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் தேர்தலாக தேர்தலில் போட்டியிடலாம் அவரை பொது உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் இணைய ஒருங்கிணைப்பாளர் பதவியை உருவாக்கி அது பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி பெரிய எதிர்ப்பு வந்ததோ அந்த விதிகளை தளர்த்தி விட்டு ஆனா பொதுச் செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புறந்தள்ளியவர் போய் விதியை பத்தி பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும் அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமையும் இருக்கு அம்மா அவர்கள் என்ன நீக்கிறார்கள் இதுதான் என்ன புதுசா கேக்குறீங்க அதுக்கப்புறம் என்ன துணை பொதுச்செயல ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில தொப்பிய வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்தில் வாக்கு கேட்டார் அப்ப வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்துல மனு கொடுத்திருந்த போது எங்கள் கட்சியின் துணை பொதுச்செயலாளர் டிடி தலைவர் அபிடைவிட் கொடுத்தவர் பழனிசாமி அதனால உங்க கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகிறது நாங்க எதுவுமே பண்ண வேணாம் எடப்பாடியே தன் அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறார் அவரை வீழ் அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது இது யாருமே தேவையில்லை அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்தி விடும் அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் எடப்பாடியை வீழ்த்தி விட்டு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம் அதுதான் நடக்க போகுது நீங்க பாருங்க அந்த துறை அதாவது இப்ப தானே பதிவு சொல்ற விடிய விடிய கதை கேட்டு செய்துக்கிறா அந்த துணை பொதுச் இவர் தான் எங்கள் கட்சியோட துணை பொதுச் தேர்தல் ஆணையத்தில் அபிடேவிட் கொடுத்தார் அவர் தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தலாளர் என்ன ப என்னெல்லாம் என்ன பத்தி உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு அவர் வந்து எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டுகிறதுக்காக அவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கேள்வி எடுத்து நீங்க கேட்கறது உண்மையாகவே உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிப்பதாக தான் நினைக்கிறேன் நீங்க வந்து ஏதோ விறுவிறுப்பாக கேட்கணுங்கிறதுக்காக கேட்குறீங்க திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும் இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான் அது போல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களில் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியோடைய அந்த பி டீம் செயல்பாடு தான் ஏன்னா தான் மீது எந்த வழக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் அது நீங்க ஒண்ணு கேக்கலையா அவருக்கு எங்க எங்க அதாவது திருடிட்டு போற திருடிட்டு ஓடுற ரோட்ல ஒருத்தர் ஓடுறான்னு வச்சுங்க பின்னாடி தொடர்ந்துட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க அப்போ என்ன சொல்லுவான் அது ரோட்ல நிக்கிறவங்க புடிச்சிட கூடாதுங்க திருட ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார் இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும் அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம்தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம் இதற்காக அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க இப்ப வந்து எந்த கூட்டணியும் இல்லை மூணு மாசம் ஆகுது நான் வெளியில வந்து அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு நான் நான் பயன் சொல்றேன் அவங்க மேல தாண்டி எங்க சித்தி அவங்க புரியுதா அதை நீங்க சின்னமாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கேள்வியை கேட்க இல்லைங்க கொடநாடு கொலை விளக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதற அதுக்கு காரணம் என்னன்னு அவட்ட கேள்வி சார் நான் சொல்றேன் சார் துரோகம் செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க மேல துரோகின்னு பட்டா சொல்றதோ சொல்றது இதை நீங்க வேணா நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பா இருக்குன்னு கேட்கலாம் எல்லாருக்கும் தெரியும் மூணு வயது குழந்தைக்கு கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கை காவு அதுதான் இருக்கு நிலைமை சார் இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வரும் அதுதான் மகேசன் தீர்ப்பு இதுவரை அவர் பத்து தேர்தல்கள் எவ்வளவு பட படம் ரெட்டை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோ அவரால் பலாயிரம் கோடி செலவு செய்தோ அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் இன்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள் கடைசியாக சூரசம்ஹாரம் நடக்கிற மாதிரி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க சார் இல்ல இல்ல அது நீங்க பேசலாம் சார் நீங்களே பேசலாம் இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இது வந்து எங்க சித்தி ஜெயில இருக்கிறப்ப ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இதுல நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல ஒன்னா கை கோத்துட்டு நிக்கிறோம் அவசியம் இல்ல எங்க தொண்டர்களே போதும் தமிழ்நாட்டு மக்கள் போதும் அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்தி விடும் நீங்க விருப்பப்படுறதுக்காக சார் நாங்க அவரு அப்படி நீங்க கேட்கறதுக்காக நாங்க எல்லாம் நிக்க வேண்டிய அவசியம் வராது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம் நாங்க எதுக்கு சார் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க ஜனநாயக ரீதியா பழனிசாமியை வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்க போகிற ஆயுதம் என்ன என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் அவ்ளதான் சொல்ல முடியும் நீங்க அவற்றை தான் கேட்க வேண்டிய இந்த தேர்தலில் வெற்றி வந்து உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லுறோம் பழனிசாமியின் தோல்வி உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லும் செங்கோட்டையை விட நூத்தி ஐநூறு அங்க யாரும் கிடையாது சார் அவ்வளவுதான் நான் உங்க சொல்ல முடியும் தம்பி நீங்க ஏதோ என்ன வந்து எதோ கோபப்படுத்தலாம்னு கேட்குறீங்க எனக்கு கோபமே வராது பதில் தான் வரும் என் வீடு சென்னையில் தான் இருக்குது கற்பகம் காடனில் தான் இருக்கேன் வீடு புரியுதா நான் வந்து அங்கே முப்பத்தி இருபத்தி எட்டு வருஷமாக அந்த வீட்டில் தான் இருக்கேன் இது போன்ற பதில்கள் இது போன்ற கேள்விகளை இது நீங்கள் கேட்குறீங்களா இல்லை யாரும் சொல்லி கேட்குறாங்களான்னு தெரில இது இந்த வித இந்த பத்திரிகைகள சந்திப்பின் தரத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கும் உங்கள் கேள்வி அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்தில் தெரியும் எடுக்க போர்க்களத்தில் எடுக்க முடியும் அந்த தெரியும் சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு அதனாலதான் பழனிசாமி கொல்லிக்கட்டை எடுத்து தலையில் புரியுதா அவருடைய ஆயுதம் கொல்லிக்கட்டை தலையில் வச்சுக்கிறது தான்

வாஜாகோட இருந்தாரா எனக்கு இது எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது சும்மா சொல்றது இல்ல சும்மா வேணா பொய் சொல்லிட்டு பா பள்ளிச்சாவே வந்தா வந்துருவார் காதி இப்ப நாளே உட்கிக்கிறாரு ரூம் போட்டு ரூம் யோசிப்பீங்களா என்ன யாருக்கு பின்புலத்தில் பின்புலத்தில் யாருக்கா யார் இருக்கான்னு தெரியாது செங்கோட்டையின் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது பழனிசாமியுடைய சுயநலவும் பதவி காரணம் வேற எதுவும் கிடையாது அவர் பெரிய மகான்க நீங்க அவர் பாருங்களா அப்படியே ஒரு மகான் மாதிரியே இருக்காரு அவருக்கெல்லாம் பயில் சொல்லக்கூடாது அந்த மகானுக்கெல்லாம் பயில் சொல்லாதீங்க பாவம் அதுக்கெல்லாம் பயில் சொல்லாது